வணக்கம் மக்களே, நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முகப்புரை தாங்க. பிரியாம்பிள் தான் வந்து பார்க்க போறோம். polity யில 15 கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா பிரியாம்பிள் முகப்புரையில இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்டுறாங்க. ஒண்ணு, இந்த பிரியாம்பிள் கூடிய அந்த 9 வார்த்தையோட அந்த ஆர்டர் வந்து கேட்கறாங்க. ஓகேவா? இது எப்படி வந்து ஆர்டர் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர் வந்து கேட்கறாங்க. அப்படின்னா இதுல இருந்த கூற்றுகள், இது யார் வந்து சட்டத்திட்டம் பண்ணாங்க, இது யார் வந்து பெருமையா சொன்னாங்க, இது யாரு என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதோட கூற்றுகள் இல்ல சம்பந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ், இது யார் வந்து சட்டத்திட்டம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அது எந்த வருஷம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. அப்போ polity யில 15 கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா இந்த முகப்புரையில இருந்து ஒரு மார்க் கண்டிப்பா வந்து கரெக்டா. சோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முகப்புரையில இருக்கக்கூடிய previous year question, book content, out சொல்லிட்டு எல்லாமே முடிக்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் முகப்புரை எங்க இருந்து எடுத்தாங்க, எந்த கண்ட்ரில இருந்து இன்ஸ்பயர் எடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா. ஓகேவா? முகப்புரை எந்த நாட்டுல இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா நம்ம அமெரிக்கால இருந்து எடுத்தோம். இந்த முகப்புரை இந்த கான்செப்ட் எங்க இருந்து எடுத்தாங்க கேட்டாங்க அப்படின்னா அமெரிக்கால இருந்து எடுத்தோம். அமெரிக்கால இருந்து வேற என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா உலகத்திலேயே கான்ஸ்டியூஷன்ற அந்த கான்செப்ட், ஓகேவா, அரசியலமைப்பு அந்த கான்செப்ட் முத முதல்ல கொண்டு வந்து யாருன்னா அந்த அமெரிக்கா தான். அதே மாதிரி அடிப்படை உரிமை இருக்குல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதுவும் எங்கன்னு கேட்டாங்கன்னா அதுவும் அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா சொன்னா நம்ம 3 விஷயம் ஞாபகம் வரணும். ஒன்னு, இந்த பிரியாம்பிள். பிரியாம்பிள் இந்த கான்செப்ட் எங்க எடுத்தாங்க? அமெரிக்கால இருந்து எடுத்தாங்க. அதே மாதிரி உலகத்திலேயே முத முதல்ல கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து யாரு? அதுவும் அமெரிக்கா தான். அந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைன்ற கான்செப்ட் நம்ம எங்க இருந்தா எடுத்தோம்? அதுவும் அமெரிக்கால இருந்து எடுத்தோம். ஸோ அப்ப அமெரிக்கா நம்ம ஞாபகம் வர வேண்டிய 3 விஷயம் என்னது? பிரியாம்பிள், அடிப்படை உரிமை, உலகத்திலேயே முத முதல்ல அரசியலமைப்பு இந்த கான்செப்ட் கொண்டு வந்து யாரு? அமெரிக்கா. ஓகேவா? இது ஞாபகம் வந்துச்சா? அடுத்தது இந்த பிரியாம்பிள் இருக்கக்கூடிய இந்த 9 விஷயத்தை கேட்பாங்க, இந்த ஆர்டரா கேட்பாங்க. இது என்ன ஷார்ட்கட் அப்படின்னா SSSDR. ஓகேவா? அது என்ன SSSDR அப்படின்னா sovereignty, socialist, secularism, democracy, republic. Okay, first இது ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா இறையாண்மை, சமதர்மம், மதசார்பின்மை, ஜனநாயகம், குடியரசு. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த இறையாண்மைனா என்ன? ஓகேவா? ரொம்ப சிம்பிள். இறையாண்மைனா ஒண்ணும் கிடையாது, நம்மளே தனிச்சு வந்து சட்டத்தை வந்து போடுவோம். இப்போ இந்தியாக்கான சட்டத்தை இந்தியா தான் போடும், அமெரிக்கான்ற நாட்டுக்கான சட்டத்தை அமெரிக்கா தான் போடும். இப்போ அமெரிக்கா சொல்லி இந்தியாவில வந்து எந்த சட்டமும் போட மாட்டாங்க. ஓகேவா? இதான் வந்து இறையாண்மை சொல்லுவாங்க. அந்த நாடு இறையாண்மை தான் செயல்படும். இப்போ அமெரிக்கா சொல்லியோ இல்ல ரஷ்யா சொல்லியோ இல்ல சைனா சொல்லியோ இந்தியா வந்து இந்திய மக்களுக்காக எந்த சட்டத்தையும் போட மாட்டாங்க. ஓகேவா? சோ இறையாண்மைனா என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்லணும்னா நமக்கான சட்டத்தை நம்ம தான் போடுவோம், இந்தியா தான் போடும். மற்ற நாடும் மற்றவங்க சொல்றதையும் நம்ம வந்து கேட்க மாட்டோம், நம்ம தன்னிச்சையா செயல்படுவோம். அதுதானது இறையாண்மை. அப்ப நம்ம நாட்டுல வந்து எங்க வந்து சட்டம் போடுறாங்க? பார்லிமெண்ட்ல. கரெக்டா? பார்லிமெண்ட்ல சட்டத்தை வந்து போடுறாங்க. சோ அப்ப இந்திய மக்களுக்கான சட்டத்தை பார்லிமெண்ட்ல இந்திய மக்களுக்கு வந்து நம்ம ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்புற. சோ எம்பிஸ் என்ன பண்றாங்க? நாடாளுமன்றத்தை சட்டத்தை போடுறாங்க. ஓகேவா? அப்ப இந்தியான்றது என்னது? ஒரு இறையாண்மை கொண்ட நாடு. ஓகேவா? சாவர்னிட்டி கண்ட்ரின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஓகேவா? அடுத்த வார்த்தை பாருங்க அப்படின்னா இந்த முடிஞ்சிச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா SOCIALIST. ஓகேவா? சோசியலிஸ்டுக்கு நம்ம 1955ல ஆவடி மாநாடு. ஆவடி மாநாட்டுல நேரு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சுதந்திரம், அதாவது சுதந்திரம் பெற்று 1955ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம இந்தியான்றது ஒரு SOCIALIST கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஒரு சமதர்ம நாடுன்னு சொல்லிட்டு எங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. 1955ல ஆவடி மாநாட்டுல நம்மளுடைய இந்திய பிரதமராக கூடிய ஜவஹர்லால் நேரு 1955ல என்ன சொல்றாரு? இந்தியா வந்து ஒரு SOCIALIST நாடு, சமதர்ம நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எங்க சொன்னாரு? ஆவடி மாநாட்டுல. சொன்னது யாரு? ஜவஹர்லால் நேரு. எந்த வருஷம்? 1955. ஓகே, அதுவும் என்ன சொல்றாரு அப்படின்னா, காந்திய சோசியலிஸ்ட்னு சொல்றாரு. ஓகேவா, காந்திய சோசியலிச நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்னது யாரு? நம்ம நேரு. சோ சமதர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சமதர்மம்னா ரொம்ப ஈஸிங்க, ஒண்ணுமே கிடையாது. ஒரு நாட்டுல அரசு துறையும் இருக்கும், தனியார் துறையும் இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு வந்து நலத்திட்டங்கள் வந்து கொடுக்குறாங்கன்னா அது வந்து ஒரு SOCIALIST நாடுன்னு சொல்லலாம். ஓகேவா, ஒரு சமதர்ம நாடுன்னு சொல்லுவாங்க. ஓகே, எல்லாமே சமமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஏழை எளிய மக்களையும் ஈக்குவலைஸ் பண்றதுக்காக நலத்திட்ட உதவிகள் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு இப்ப பிஎஸ்என்எல் சொல்லிட்டு கவர்மெண்ட் கம்பெனி இருக்கா, சோ ஒரு சில துறையில வந்து பிரைவேட் துறைக்கும் கொடுத்துருவாங்க. கவர்மெண்டோட துறையில ஒரு சில இதை பிரைவேட்டுக்கு கொடுப்பாங்க. சோ மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் செய்வாங்க. இப்ப ஸ்கீம்ஸ் போடுறாங்களா இல்லையா? ஆவாஸ் யோஜனா, இந்த யோஜனா, அந்த யோஜனான்னு சொல்லிட்டு மத்திய அரசும் வந்து ஸ்கீம்ஸ் போடுது, மாநில அரசும் ஸ்கீம்ஸ் போடுறாங்களா இல்லையா? அப்ப ஏழை ஏழை மக்களை வந்து முன்னேற்றணும்னு சொல்லிட்டு ஸ்கீம்ஸும் போடுறாங்க. கவர்மெண்ட் கம்பெனிஸும் இருக்கு, பிரைவேட் கம்பெனிஸும் இருக்கு. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த நாடு என்ன சொல்லுவாங்க? ஒரு SOCIALIST நாடுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ஒரு சமதர்ம நாடுன்னு சொல்லுவாங்க. இது புரிஞ்சிச்சா? சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மத சார்பின்மை. ஓகேவா, செக்யூலர்னு சொல்லுவாங்க. நம்மளது எப்படின்னா மத சார்பின்மை. ஓகேவா, ஒரு மதத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாடு நம்மளது கிடையாது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தான் ஒரு நாடு இருந்துச்சுன்னா அதிகமா முஸ்லீம்கள் தான் என்ன பண்ணுவாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா இந்தியான்றது அப்படி கிடையாது. சோ மத சார்பின்மை எல்லா மதமும் சம்மதம் அப்படின்ற கூடிய நாடு தானது இந்தியா. அதான் என்ன சொல்றாங்க, மத சார்பின்மை நாடு. ஓகேவா, SECULAR கண்ட்ரி, SECULAR கண்ட்ரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, சோ இது முடிஞ்சிருச்சு. சோ அப்ப ட்ரிபிள் எஸ்ல 3 எஸ் வந்து முடிச்சிட்டோம். இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியங்க, SOVEREIGNTY, SOCIALIST, SECULAR. இது முடிஞ்சா அடுத்தது டிஆர். அது என்ன டிஆர்? டினா வந்து DEMOCRACY. எந்த மாதிரி டெமோக்ரஸின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு இன்டைரக்ட் DEMOCRACY. இந்தியான்றது என்னது? ஒரு மறைமுக ஜனநாயகம். ஓகேவா, மறைமுக ஜனநாயகம் தான் என்னது நம்மளுடைய இந்தியா வந்து கண்ட்ரி. இந்திய நாடுன்றது ஒரு இன்டைரக்ட் DEMOCRACY. அதுவும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரெப்ரசன்டேட்டிவ் பார்லிமெண்ட் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, அதாவது பிரதிநிதித்துவ நாடாளுமன்ற ஜனநாயகம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எம்பிஸ்ன்றது யாரு? நம்ம தானே ஓட்டு கொண்டு நம்மளோட பிரதிநிதி அங்க போறாங்க பார்லிமெண்ட்டுக்கு. பார்லிமெண்ட் தான் என்ன பண்றாங்க, சட்டம் வந்து போடுறாங்க. அப்ப பிரதிநிதித்துவ நாடாளுமன்ற ஜனநாயகம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா, சோ இந்தியால ஃபாலோ பண்ணக்கூடிய DEMOCRACY என்னது? இன்டைரக்ட் DEMOCRACY. ஓகேவா, சோ இது புரிஞ்சா? சோ அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னா REPUBLIC. ஓகேவா, குடியரசு. இந்தியான்றது ஒரு குடியரசு நாடு, கரெக்டா? இந்தியான்றது ஒரு குடியரசு நாடு. குடியரசு தலைவர் ஒருத்தர் இருக்காரா இல்லையா இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒன்னும் அந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் மாதிரி மன்னராட்சி ஒரு முடியாச்சே இல்லையே.
ஸோ நமக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் ஒருத்தர் யார் இருக்காரு? பிரசிடென்ட் இருக்கார், குடியரசுத் தலைவர் இருக்கார். அவர் என்ன பண்றாரு? எல்லாத்துக்கும் அவர் ஒப்புதல் கொடுத்தாதான் எல்லாமே சட்டமே மாறும். கரெக்டா? ஸோ அப்ப இந்தியான்றது என்னது? ஒரு குடியரசு நாடு. கரெக்டா? ஸோ இப்போ என்னென்னலாம் பார்த்திருக்கோம்? இந்தியா வந்து ஒரு இறையாண்மை நாடு, ஒரு சமதர்ம நாடு, ஒரு மத சார்பின்மை நாடு, ஒரு ஜனநாயக நாடு, ஒரு குடியரசு நாடு. இது எல்லாமே என்ன சொல்லிருக்கோம்? ஷார்ட்கட்டு SSSDR அப்படின்றது வந்து பார்த்துருக்கோம். கரெக்டா? ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்து பார்த்தோம்னா ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும். ஸோ அந்த ஜஸ்டிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா மூணு தான் பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா social justice, economical justice, political justice சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. தமிழ் பார்த்தீங்கன்னா சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதினு சொல்லிட்டு சொல்றாங்க. சமூக நீதி அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, ரிசர்வேஷன் வழங்குறது. ஓகேவா? இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கல்ல, ஸோ கீழே இருக்கிற மக்களையும் மேல கொண்டு வரதுக்காக ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் சமமா மாத்துறதுக்காக அந்த ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்ப சமூக நீதி வந்து இந்தியால இருக்கா? ஸோ ஜஸ்டிஸ்ல சமூக நீதின்றது இருக்கா? இருக்கு. அடுத்து பாருங்க பொருளாதார நீதி. பொருளாதார அதிகமா சம்பாதிக்கிறவங்க அதிக வரியும், குறைவா சம்பாதிக்கிறவங்க குறைவான வரி தானே போடுறாங்க. அப்ப இது எக்கனாமிக்கல் ஜஸ்டிஸ். கரெக்டா? Economical justice. அடுத்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ்னா அரசியல் நீதி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேணாலும் தேர்தலில் போட்டி போடலாம், யார் வேணாலும் போஸ்டிங் வரலாம், அதாவது ஒரு அதிகாரத்துக்கு வரலாம். கரெக்டா? சோ அப்ப யார் வேணாலும் தேர்தல் நிக்கலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, அதுதான் வந்து என்னது? அரசியல் நீதி. யார் வேணாலும் அரசியல் வரலாம், அரசியல் கட்சி தொடங்கலாம், கேண்டிடேட்டா இருக்கலாம், சிஎம்ஆவோ பிஎம்ஆவோ ஆக முடியும். கரெக்டா? சோ அப்ப இது வந்து அரசியல் நீதிக்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேவா? அப்ப ஜஸ்டிஸ்ன்றது இந்தியால எப்படி இருக்கு? மூணு இருக்கு. Social justice, economical justice, political justice. சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி. ஓகேவா? இது முடிஞ்சா அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபேட்டர்னிட்டி. ஓகேவா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இந்த மூணு வார்த்தை எங்க இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா, இந்த மூணு வார்த்தை எங்க இருந்து கேட்டாங்க அப்படின்னா 1789. ஓகேவா? 1789. இது எங்கன்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு புரட்சி. ஓகேவா? பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருந்து எடுத்தாங்க. ஓகேவா? பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருந்தா இந்த மூணு வார்த்தை எடுத்தாங்க. ஓகேவா? லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபர்டர்னிட்டின்ற இந்த கான்செப்ட் 1789லயே பிரெஞ்சு புரட்சியில, ஓகேவா, பிரெஞ்சு புரட்சியில இருக்கக்கூடிய இந்த வார்த்தையை வந்து எடுத்தாங்க. ஓகேவா? பிரெஞ்சு புரட்சி, பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இருந்து லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபர்டர்னிட்டி இந்த மூணு வார்த்தையும் வந்து எடுத்தாங்க. இந்த மூணு வார்த்தையும் அம்பேத்கரும் ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மூணு வார்த்தையும் பிரிக்க முடியாது. ஓகேவா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் இந்த மூணு வார்த்தையும் நம்மளால பிரிக்கவே முடியாதுன்னு சொன்னது யாருன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அம்பேத்கர். அம்பேத்கர் என்ன சொல்றாரு? சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் இது மூணுத்தையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொன்னது யாருன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்த மூணு வார்த்தை எங்க இருந்து எடுத்தாங்க கேட்டாங்க அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி. எப்ப நடந்தது பிரெஞ்சு புரட்சி? 1789. ஓகேவா? சோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முக்கியமான வழக்குகள் தான் வந்து பார்க்க போறோம். இதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இது என்ன அப்படின்னா நேரோட குறிக்கோள் தீர்மானம். இப்ப அந்த ஸ்டைல் தான் பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து எடுத்தாங்க. ஓகேவா? அந்த பிரியாம்பிள்ன்ற அந்த ஸ்டைல் எங்க இருந்து எடுத்தாங்க? அமெரிக்கால இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இந்த கண்டென்ட் இப்ப பார்த்தோம்ல, சாவர்னிட்டி, சோசியலிசம், செக்யூலரிசம், இந்த கண்டென்ட் எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தை எடுத்தாங்க. அவர் எப்ப அதை அறிமுகம் பண்றாரு? டிசம்பர் 13 1946. டிசம்பர் 13 1946ல ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானம் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் சொல்லிட்டு அதை வந்து கொண்டு வர்றாரு. ஓகேவா? எப்ப? டிசம்பர் 13 1946ல நேருவோட அப்சல்யூட் ரெசல்யூஷன்ன்றதை அந்த தேதி வந்து அவர் அறிமுகப்படுத்துறாரு. அதை வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அரசியல் நிர்ணய சபை வந்து எப்ப அக்செப்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜனவரி 22 1947. ஓகேவா? சோ அது கூட என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தேசிய கொடியும் ஜூலை 22, இது ஜனவரி 22, இது ஜூலை 22. ஓகேவா? சோ ஜவஹர்லால் நேருவோட அந்த குறிக்கோள் தீர்மானத்தை எப்ப வந்து வெளியிடுறாரு? டிசம்பர் 13 1946. அது அரசியல் நிர்ணய சபை எப்ப அக்செப்ட் பண்றாங்க? ஜனவரி 22 1947. அப்படியே ஜூலை 22ல தேசிய கொடி, ஏன்னா நம்ம கொடி எத்தனை என்ன பண்ணுவோம், ரெண்டு கையில தான் கொடி வந்து இப்படி ஏற்றுவாங்க. அப்போ ஜூலை 22 1947 என்ன பண்ணிட்டாங்க? தேசிய கொடி வந்து அரசியல் நிர்ணய சபையை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அதை அடாப்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து தேசிய கீதம், தேசிய பாடல். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. 1950 நமக்கு ஜனவரி 26 தானே வந்து இது பண்ணுவாங்க, குடியரசு தினமும் கொண்டாடுறோம், ரிபப்ளிக் டேவா கொண்டாடுறோம். அதுக்கு 2 நாள் முன்னாடி ஜனவரி 24ல தேசிய கீதம், அதாவது நேஷனல் ஆந்தமும் நேஷனல் சாங்கும் அரசியல் நிர்ணய சபை கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்ன பண்ணிட்டாங்க, அதை அடாப்ட் பண்றாங்க. ஓகேவா? கான்செப்ட் கான்செப்டாகவும் இருக்கும், ஷார்ட் கட்டு ஷார்ட் கட்டாகவும் இருக்கும். ஸோ சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ தேசிய கொடி, தேசிய கொடினா நமக்கு என்ன வரணும்? 1947 ஆகஸ்ட் 15 தான் நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆகும், கரெக்டா? ஸோ அப்போ முன்னாடியே வந்து நமக்கு தேசிய கொடின்றது வேணும், கரெக்டா? கான்செப்ட் லாஜிக்கா வாங்க. ஸோ லாஜிக்கா வரும்போது 1947 ஜூலை 22 நம்ம என்ன பண்ணிட்டோம், தேசிய கொடி வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு கையில என்ன பண்ணுவாங்க, கொடி ஏற்றுவாங்க. அப்ப 22 ஜூலை 22. அப்படியே ஜனவரி 22 1947 பண்ணினா அப்சல்யூட் ரெசல்யூஷன் இருக்குல்ல, நம்ம குறிக்கோள் தீர்மானத்தை என்ன பண்ணிட்டாங்க, அதை அடாப்ட் பண்றாங்க. அது முத முதல்ல அவர் எப்ப வெளியிட்டாரு, எப்ப அறிமுகம் பண்ணாரு ஜவஹர்லால் நேரு? டிசம்பர் 13 1946. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த ஸ்டைல் பிரியாம்பிள் முகப்புரை அப்படின்ற அந்த ஸ்டைல் எங்கிருந்து எடுத்தாங்க? அமெரிக்கால இருந்து எடுத்தாங்க. அந்த கண்டென்ட் எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லாலோட குறிக்கோள் தீர்மானம். ஓகேவா? ஜவஹர்லாலோட அப்சல்யூட் ரெசல்யூஷன் தான் எடுத்தாங்க. ஓகேவா? சாரி, அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன், வாய் ரோலாச்சு, sorry, absolute objective resolution. Absolute அப்சல்யூட்னே வருது மேக்ஸ்ல, அப்சல்யூட் அப்சல்யூட்னு சொல்லுவாங்க, அதனால அப்படியே வந்துருச்சு. ஸோ அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன். ஓகேவா? மாத்தி சொல்லிட்டேன், மாத்திக்கோங்க. Okay, sorry. So அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கேசஸ் தான் வந்து பார்க்க போறோம். ஓகேவா? இதுல இருக்கக்கூடிய முக்கியமான வழக்குகள் தான் பார்க்க போறோம். என்னென்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 3 வழக்கு, 1960, 1973, 1995, மொத்தம் 3 வழக்கு இருக்கும். பெருபாரி யூனியன் வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, எல்ஐசி வழக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3 வழக்கு இருக்கும். இது எது சம்பந்தப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம முகப்புரை சம்பந்தப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேஸ். இதுல இருந்து அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்டே இருப்பாங்க, கவனிங்க. 1960ல பெருபாரி யூனியன் வழக்கு. ஓகேவா? இந்த வழக்குல வந்து சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் என்ன வந்து தீர்ப்பு வழங்குது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா முகப்புரை ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. Okay, not a part of constitution அப்படின்னு சொல்லக்கூடிய கேஸ் எது கேட்டாங்கன்னா 1960ல அதாவது பெருபாரி யூனியன் கேஸ். இதை பத்தி நம்ம இன்டெப்தா பார்ப்போம். இது ஒன்றும் கிடையாது, நம்ம இந்தியாவில கூடிய வெஸ்ட் பெங்காலுக்கும் பங்களாதேஷ், இன்னைக்கு டேட்ல கூடிய பங்களாதேஷ்க்குமான ஒரு எல்லை பிரச்சனை தான் அது இந்த பெருபாரி யூனியன் கேஸ். இதை நம்ம தனியா பார்ப்போம். இதுல தீர்ப்பு நம்ம என்ன வழங்கியிருக்காங்கன்னா, முகவுரைன்றது ஒரு பகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கான்ஸ்டியூஷன் புக்கில் முகப்புரை என்ன என்னதுங்க, ஃபர்ஸ்ட் பேஜ், ஃப்ரண்ட் பேஜ், ஒரு இண்டெக்ஸ் மாதிரி தானே. ஸோ அது வந்து ஒரு பகுதி கிடையாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. எப்போ? 1960ல. எந்த கேஸ்ல? பெருபாரி யூனியன் வழக்கு. இது கிளியர் ஆச்சா? ஸோ அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, 1973ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கேஸ், கேசவானந்த பாரதி வழக்கு. ஓகேவா? 1973ல கேசவானந்த பாரதி வழக்கு நடக்குது. இதுல என்ன சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்றாங்க அப்படின்னா, எப்பா எல்லாரும் கேட்டுக்கோங்கப்பா, ஃபர்ஸ்ட் வந்து நாங்க தான் சொன்னோம் பகுதி இல்லைன்னு சொன்னோம். எப்போ? பெருபாரி யூனியன் கேஸ்ல பிரியாம்பிள், அதாவது முகப்புரைன்றது ஒரு பகுதி இல்லைன்னு சொன்னது நாங்க தான். ஆனா 73ல நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எல்லா மக்களும் கேட்டுக்கோங்கப்பா, பிரியாம்பிள்ன்றது ஒரு பகுதி தான், Preamble is the part of constitution சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இல்லைன்னாங்க, இப்ப இருக்குன்றாங்க. அப்ப இல்லைன்னு சொன்னது எப்போ? 1960 பெருபாரி யூனியன் வழக்கு. இருக்குன்னு சொன்னது எப்போ? 1973ல கேசவானந்த பாரதி வழக்குல என்ன சொல்லிட்டாங்க? ஆமா, அது ஒரு பகுதி தான், கான்ஸ்டியூஷன் அரசியல் புத்தகத்தோட ஒரு பகுதி தான் பிரியாம்பிள் முகப்புரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான இதெல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? எந்த கேஸ்ல வந்து பிரியாம்பிள் வந்து ஒரு பகுதின்னு சொல்லி சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கேசவானந்த பாரதி வழக்கு. ஓகேவா? இது முடிஞ்சா அடுத்து இது உறுதிப்படுத்துற மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1995ல LIC வழக்கு வந்து ஒரு வழக்கு நடக்கும். அந்த வழக்குல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகவுரை ஒரு ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்றாங்க. ஓகேவா? கான்ஸ்டியூஷன் புக்குன்றது ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான், அரசியல் புத்தகத்தோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இன்டகிரேட்டட் பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன். ஓகேவா? ஸோ அப்போ சிம்பிளா சொல்லுங்க பார்ப்போம். 1960 பெருபாரி யூனியன் கேஸ்ல not a பார்ட்டுன்ட்டாங்க, அது ஒரு பகுதி இல்லைன்ட்டாங்க. 1973ல கேஸ் வந்த பாரதி வழக்குல என்ன சொல்லிட்டாங்க, அது வந்து ஒரு பகுதி தான் சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருங்கிணைந்த பகுதின்னு சொன்னது எப்போ? 1995ல LIC வழக்குல ஒருங்கிணைந்த பகுதி. பிரியாம்பிள், அதான் முகப்புரைன்றது அந்த புத்தகத்தோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, பகுதி இல்லை பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த கீவேர்டு மட்டும் பிடிங்க. ஓகேவா? இதுல வந்து ஒருங்கிணைந்த, இதுல வந்து இன்டகிரேட்டடு, வெறும் part of constitution, not a part of constitution. இதை கீவேர்டு பிடிங்க, வருஷத்தை பிடிங்க, கேஸை பிடிங்க, முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த மூணு கேஸ் முக்கியமா நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, இது வந்து எத்தனை வாட்டி சட்டத்திருத்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. முகவுரைய எத்தனை வாட்டி சட்டத்திருத்தம் பண்ணியிருக்காங்க, யார் பண்ணது, எந்த வருஷம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. யார் பண்ணாங்க கேட்டாங்கன்னா இந்திரா காந்தி அவர்கள். ஓகேவா? இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்பதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், 1973ல கேசவானந்த பாரதி வழக்குல என்ன சொல்லிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு, உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க, முகவுரைன்றது ஒரு பகுதி தானப்பா அப்படின்ட்டாங்க. ஓ, அப்ப அது பகுதியா, அப்ப நான் சட்டத்திருத்தம் பண்ணுவேன், எப்படி கான்ஸ்டியூஷன் புத்தகத்துல சட்டத்திருத்தம் பண்ண முடியுமோ அப்ப நான் வந்து பிரியாம்பிளையும் பண்ணுவேன், முகப்புரையும் சட்டத்திருத்தம் பண்ண முடியும், அமெண்ட்மெண்ட் நான் செய்வேன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் 1976ல 42வது சட்டத்திருத்தம், உங்க எல்லாருமே தெரியும் மினி கான்ஸ்டியூஷன், கரெக்டா? சோ 42வது சட்ட திருத்தம் 1976ல முகப்புரைய சட்ட திருத்தம் பண்றாங்க. என்ன பண்ணாங்க, என்னென்ன வார்த்தையை சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னென்ன வார்த்தை அப்படின்னா, சமதர்மம், மதசார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த மூணு வார்த்தையை சேர்க்கிறாங்க. சேர்த்தது யாரு? இந்திரா காந்தி அவர்கள். எந்த வருஷம்? 1976. எத்தனாவது சட்ட திருத்தம்? 42வது சட்ட திருத்தம். ஓகே, அது காரணம் என்னது? 1973 நடந்த கேஸ் வந்த பாரதி வழக்கு. அதுல தீர்ப்பு என்ன சொல்றாங்க? முகப்புரைன்றது ஒரு பகுதி தான்ப்பா அப்படின்ட்டாங்க. அப்ப பகுதியா நான் சட்டத்திருத்தம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் பண்ணிட்டாங்க. ஓகேவா, கான்செப்ட் புரியுதா? அடுத்து அதான் SOCIALIST, SECULAR, இன்டெகிரிட்டி அப்படின்ற வார்த்தையை சேர்ப்பாங்க. இந்த இன்டெகிரிட்டின்றது எதில் சேர்ப்பாங்க அப்படின்னா ஃபர்டனிட்டி கூட சேர்த்து விட்டுருவாங்க. ஓகே, நம்ம லாஸ்டா பார்த்தோம்ல லிபர்ட்டி, ஃபர்டனிட்டின்னு சொல்லிட்டு அதுல வந்து ஃபர்டனிட்டி கூட இந்த வார்த்தை இன்டெகிரிட்டின்னு சொல்லிட்டு சேர்த்திருப்பாங்க. ஓகே, லாஸ்டா பார்த்தோம்ல இங்க இந்த இருக்குல்ல, இங்க பாரு, லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபர்டனிட்டி இருக்குல்ல, அந்த ஃபர்டனிட்டி கூட இன்டெகிரிட்டின்ற அந்த வார்த்தையை வந்து சேர்த்திருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இது 42வது சட்ட திருத்தம். அது மாதிரி இது வந்து நான் ஜஸ்டிசபிள் நேச்சர்னு சொல்லுவாங்க. அது என்ன நான் ஜஸ்டிசபிள் நேச்சர்? தண்டனைக்கு உட்படாதுன்னு சொல்றீங்க, அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. முகப்புரையில் இருக்கக்கூடிய விஷயத்தை, அதாவது கான்ஸ்டியூஷன் முகப்புரை பிரியாம்பிள் இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம அதுல இருக்கக்கூடிய விஷயத்த வந்து மீறிட்டோம், வைலேட் பண்ணிட்டோம் அப்படின்னா போலீஸோ கோர்ட்டோ வந்து நம்ம மேல கேஸ் போட முடியாது. அதான் வந்து சொல்றாங்க. ஓகேவா, எப்பவுமே கொஸ்டின் கேட்பாங்க, பிரியாம்பிளோட விஷயத்த நம்ம வைலேட் பண்ணிட்டோம், அதுல இருக்கக்கூடிய விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா நம்மளை வந்து தண்டிக்க முடியாது. ஓகேவா, நான் ஜஸ்டிசபிள் நேச்சர். ஸோ தண்டனைக்கு உட்படாதானது பிரியாம்பிள். ஓகேவா, ஸோ என்னென்ன பார்த்துருக்கோம்? ஸோ இதோட முடிஞ்சா? இல்லை, இன்னும் முடியல. இதோட கூற்றுகள் இருக்கு. ஒண்ணும் கிடையாதுங்க, ரிவ்யூ கொடுக்குறாங்க. இப்போ ஒரு படம் பார்த்துட்டு இப்போ எப்படி என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்களா, இந்த படம் இப்படி இருந்துச்சு, இந்த படம் அப்படி இருந்துச்சு, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்களே, அதே மாதிரி நம்ம இந்த முகப்புரை இருக்குல்ல, இந்த முகப்புரை வந்து கூற்று, இது இப்படி இருந்துச்சுப்பா, இது இந்த மாதிரி இருப்பான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகே, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இதோட பிரியாம்பிள் முடிஞ்சுச்சு. ஓகேவா, ஸோ கவனிங்க. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரியாம்பிள்ன்றது ஐடென்டிட்டி கார்டுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் சொல்றாரு? பல்கிவாலா. என்ஏ பல்கிவாலான்றவர் என்ன சொல்றாருன்னா பிரியாம்பிள்ன்றது ஒரு ஐடென்டிட்டி கார்டுப்பா, ஒரு அடையாள அட்டைப்பா, அதான்ப்பா மெயின் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன யாரு? பல்கிவாலா. ஸோ அப்ப என்னன்னா இது நம்ம எப்படி ஷார்ட்கட் போடலாம், உனக்கு ஐடென்டி கார்டு இருந்தா தான் பால் பாக்கெட்டு, ரேஷன் கடைக்கு போனா உங்க ஐடென்டி கார்டு இருந்தா பால் பாக்கெட் மாதிரி ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா, ஸோ அப்ப பல்கிவாலா என்ன சொல்றாரு? பிரியாம்பிள் முகப்புரைய ஒரு ஐடென்டிட்டி கார்டு, அடையாள அட்டைன்னு சொன்னது யாரு? பல்கிவாலா. அடுத்து பாருங்க, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் என்ன சொல்றாரு அப்படின்னா நம்மள கனவு வந்து நினைவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம இத்தனை நாள் கண்ட கனவு, இத்தனை நாள் நம்ம போராட்டமா இருந்தோமே, பிரிட்டிஷ் நம்மளை ஆட்சி பண்ணி இந்த கனவு எல்லாம் நினைவாயிடுச்சு, அது காரணம் சொல்லிட்டு இந்த இது வந்து சொல்றாரு. ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூ அப்படின்னு சொன்ன யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்மளுடைய கனவு நினைவாகி விட்டுன்னு சொல்லிட்டு இந்த பிரியாம்பிள் முகப்புரை ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜ் வச்சு அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் என்ன சொல்றாரு, நமது கனவு நினைவாகி விட்டது, ட்ரீம்ஸ் கம்ஸ் ட்ரூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா, இது வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் வந்து சொல்றாரு. அடுத்து வந்து இந்த வார்த்தை எப்படிங்க, ஜாதகம். ஓகேவா, ஹோரோஸ்கோப்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது யார் சொன்னதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா கே எம் முன்சி. கே எம் முன்சி என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு ஜாதகம், அரசியலமைப்போட ஜாதகம் எதுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா முகப்புரை என்னப்பா சொன்னோம் அப்படின்னு சொன்னது யாரு? நம்ம K M Munshi. K M Munshi அவர்கள் என்ன சொல்றாரு, முகப்புரைய பிரியாம்பிள இதுதான் அரசியலமைப்போட ஜாதகம், ஓகேவா, ஹோரோஸ்கோப் ஆஃப் the constitution அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ என்னென்ன பார்த்திருக்கோம், ஐடென்டிட்டி கால்னா பல்கிவாலா, கே எம் முன்சினா வந்து ஹோரோஸ்கோப் ஜாதகம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கனவு நினைவு வந்து அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார். ஸோ மூணு பேர் பார்த்துருமா, இன்னொரு மூணு பேர் இருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா பண்டிட் தாகூர். நம்ம பண்டிட் தாகூர், பண்டிட்னாலே என்ன அர்த்தம்? நிறைய படிச்சிருக்காங்க கரெக்டா? பண்டிட்னாலே நிறைய படிச்சிருக்காங்க, ஒரு ஷார்ட்கட் மாதிரி போட்டுப்போம். ஸோ பண்டிட் தாகூர் என்ன சொல்றாரு அப்படின்னா நிறைய விஷயத்த சொல்லியிருப்பார். என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு கீ, இது வந்து ஒரு அணிகலன், இது வந்து வைடம், இது ஒரு வைடூரியம், இது ஒரு தங்கம், இது வந்து பிளாட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு நிறைய சொல்றாரு. ஸோ அப்ப பண்டிட்னு வந்துட்டாலே நிறைய விஷயத்த சொல்லியிருப்பார். ஓகேவா? கீ, ஜுவல்லு, அப்புறம் மோஸ்ட் ப்ரீஷியஸ், கோல்டு, டைமண்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து ஒரு திரவ குணம், இது வந்து ஒரு அணிகலன், விலை மதிப்பற்றது, தங்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர்ணிச்சிருப்பார். ஸோ அப்படி வர்ணிச்சது யாரு? பண்டிட் தாகூர். ஸோ பண்டிட்னாலே நிறைய படிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய படிச்சிருந்தா நிறைய விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு எர்னஸ்ட் பார்க்கர். எர்னஸ்ட் பார்க்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வெறும் கீ நோட்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் தான், இந்த ரெண்டு இதுதான் வந்து நம்ம டிஸ் பண்ணுவாங்க. கீ நோட்னு சொன்னது யாருன்னா நம்ம Ernest Barker. Okay, Ernest Barker என்ன சொல்றது? இது ஒரு கீ நோட். ஏன்னா ஷார்ட்டா தானே இருக்கு, மொத்த புக்கே படிக்கலாம் கூட நம்ம பிரியாம்பிள் பார்த்தாலே என்ன ஆயிடும், எல்லாமே புரிஞ்சுன்னு சொல்லிட்டு இது கீ நோட் மாதிரி இருக்குன்னு சொன்னது யாரு? எர்னஸ்ட் பார்க்கர் வந்து சொல்றாரு. ஆனா இது மாதிரி நிறைய விஷயம் சொன்னது யாருன்னா பண்டிட். ஓகேவா? பண்டிட்னா நிறைய விஷயம் சொல்லியிருப்பாரு. இதுலயும் கீ இருக்கும், இதுலயும் கீ இருக்கும். ஓகேவா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இது இங்கிலீஷ்லேயே பாருங்க. கீ நோட்டுன்னு சொன்னா நமக்கு பார்க்கர், வெறும் கீன்னு சொன்னா நமக்கு பண்டிட் வந்து வந்துருவார். சரியா? சோ இது வந்து அமெரிக்க உறுதிமொழி புரட்சி மாதிரி இருந்தது, அமெரிக்க புரட்சி, அதாவது அமெரிக்க ரெசல்யூஷன் மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னா, அமெரிக்க உறுதிமொழி புரட்சி மாதிரி இருந்ததுன்னு சொன்னது யாருன்னா கீதோ உல்லா. ஓகேவா? கீதோ உல்லா வந்து என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு அமெரிக்க உறுதிமொழி புரட்சி மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வேற எதுவுமே இல்லைங்க. So previous year question, out source out source, book and book அண்ட்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஸோ அப்போ என்னென்னலாம் பார்த்துருக்கோம்? முகப்புரை எங்கிருந்து எடுத்தாங்க? அமெரிக்கால இருந்து எடுத்தாங்க. முகப்புரையில எத்தனை வார்த்தை இருக்கு? மொத்தம் 9 வார்த்தை. அந்த வார்த்தைக்கான ஷார்ட்கட் என்னது? SSSDR. Sovereignty, socialist, secularism, அப்புறம் பார்த்தீங்கன்னா டீனா வந்து DEMOCRACY, ஆர்னா வந்து ரிப்பப்ளிக்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் ஜஸ்டிஸ்ன்னு பார்த்தோம். அப்புறம் லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபர்டர்னிட்டின்னு பார்த்தோம். அது கூட இன்டெகிரிட்டின்னு ஒரு வார்த்தை வந்து 42 சட்டத்திட்டத்துல இந்திரா காந்தி அம்மா வந்து சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வேற என்ன பார்த்தோம்னா இந்த 6 பேரோட டைலாக். பல்கிவாலா என்ன சொன்னாரு? ஐடென்டி கார்டுன்னு சொன்னாரு. அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கார் என்ன சொன்னாரு? கனவு நியமனம்னு சொன்னாரு. கே எம் முன்ஷி என்ன சொல்றாரு? இது வந்து ஜாதகம்னு சொல்றாரு. ஓகேவா? பண்டிட் என்ன சொல்றாரு? அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு அணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கீநோட்டு சொன்னது யாரு? பார்க்கரு. கீதா உள்ள என்ன சொல்றாரு? அமெரிக்க உறுதிமொழி புரட்சின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் முக்கியமான வழக்குகள் 3 வழக்குகள் பார்த்தோம். 1960ல பெருபார் யூனியன் வழக்கு, 1973ல கேசவானந்த பாரதி வழக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 1995ல LIC வழக்கு. ஸோ பகுதி இல்லை, பகுதி ஒருங்கிணைந்த பகுதி. ஓகேவா? இதையும் பார்த்தாச்சு. ஸோ அப்புறம் டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? சுதந்திரம், சமத்துவம், சகோதரம், இது மூணுத்தையும் பிரிக்க முடியாது சொன்னது யாரு? அம்பேத்கர். இந்த 3 வார்த்தையும் எங்க எடுத்தாங்க? பிரெஞ்சு புரட்சி. பிரெஞ்சு புரட்சி எப்ப நடந்துச்சு? 1789. ஓகேவா? ரொம்ப ஈஸி. 1789 அப்படியே லைனா வரும். ஓகேவா? 1789 சொல்லிட்டு அப்படியே லைனா படினா வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இந்த சமதர்மம் எப்ப சொன்னாரு? 1955ல ஆவடி மாநாட்டுல ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? இது வந்து ஒரு காந்திய சமதர்மம். ஓகேவா? காந்திய சோசியலிஸ்ட் நாடு தான் அது நமது இந்தியான்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படியே நான் இதையும் வச்சிருக்கேன், பார்க்க தான் பாத்துக்கோங்க. இந்த பக்கம் இங்கிலீஷ் மீடியம், அந்த பக்கம் தமிழ் மீடியத்தில் வச்சிருக்கேன். ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் புக் வந்து வச்சிருக்கேன். இந்த PDF நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்த ஒரு சூப்பரான சந்திப்போம். நன்றி, வணக்கம்.